இனிய மதிய வணக்கம் மாணவர்களே. நாம் இன்று பாடத்தை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சிறிய விளையாட்டு. இரண்டு படங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இரண்டு நிமிடம் கால அவகாசம் கொடுக்கிறேன். நீங்கள் சரியாக கண்டுபிடித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வாருங்கள், பாடப்பகுதியை பார் பார்க்கலாம். நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாம் வகுப்பு நாடிப்பயில்வோம் என்கிற பாடல். பாடலை பார்க்கலாம். தேனிருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் வண்டு போல், சீனி உள்ள இடத்தினை தேடி ஊறும் எறும்பு போல், பழம் நிறைந்த சோலையை பார்த்து செல்லும் கிளியை போல், வளம் நிறைந்த நாட்டிலே வந்து சேரும் மக்கள் போல், பள்ளமான இடத்தினை பார்த்து பாயும் வெள்ளம் போல், நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயில்வோம். இந்த பாடலை திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம். பாடலை எழுதியவர் யார்? அல வள்ளியப்பா. இந்த பாடலை எழுதியவர் யார்? அல வள்ளியப்பா. இப்ப பட விளக்கத்தோட பாடலை பார்க்கலாம். தேனிருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் வண்டு போல், சீனி உள்ள இடத்தினை தேடி ஊறும் எறும்பு போல், பழம் நிறைந்த சோலையை பார்த்து செல்லும் கிளியை போல், வளம் நிறைந்த நாட்டிலே வந்து சேரும் மக்கள் போல், பள்ளமான இடத்தினை பார்த்து பாயும் வெள்ளம் போல், நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயில்வோம். இந்த பாடலை எழுதியவர் யார்? அல வள்ளியப்பா. இப்போது புத்தக பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். பொருள் அறிக. ஊறும் என்பதன் பொருள் மெதுவாக நகரும். நூல் புத்தகம். நாடி விரும்பி. பயில்வோம் கற்போம். எதிர்ச்சொல் அறிக. நிறைந்த குறைந்த. பள்ளம் மேடு. வந்து சென்று. நல்ல கெட்ட. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இத்துடன் புத்தக பயிற்சி முடிந்தது. பாடலை திரும்ப நீங்க பாடி பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.